இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில தொடர்புகள் இருக்குது. இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வைத்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதை விட இப்ப மிகுந்த பரபரப்பாக மாறி இருக்கக்கூடிய இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்துக்கு பின்னணியில முழுக்க முழுக்க ராஜபக்சர்கள் தான் இருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டப்படைக்க அதை உறுதிப்படுத்துற மாதிரி முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவர்கள் நேரடியாகவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதே போல நாமல் ராஜபக்சவுடைய சட்டப்பட்டம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்குது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணைகள்ல ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்குது. பிரான்ஸ்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஒரு 29 வயதான இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இவையெல்லாம் என்ன என்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் சொன்னா, இப்ப இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த நாமல் ராஜபக்ச ஒரு சட்டத்தரணி. லண்டன் சிட்டி பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்று இலங்கையினுடைய ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்ட படிப்புக்காக விண்ணப்பித்து கொழும்பு சட்டக்கல்லூரி ஊடாக சட்டத்தரணியாக வந்திருக்கக்கூடிய ஒருவர். ஆனா இவர் சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள், அதாவது இவருடைய சட்டமானி கற்கையினுடைய விண்ணப்ப படிவங்கள், இவர் சமர்ப்பித்திருக்கக்கூடிய இந்த பட்டச் சான்றிதழ் என்று சொல்லி இவை எல்லாத்திலையுமே பல சிக்கல்கள் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஒட்டுமொத்தமாக இவர் கடந்து வந்திருக்கக்கூடிய எல்லா படிமுறைகளிலுமே பல மோசடிகள் நடைபெற்றிருக்குது. இந்த விடயத்தை இலங்கையினுடைய தற்போதைய அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வைத்து வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னா, இந்த Namal Rajapaksa City of London என்று அழைக்கப்படுகிற பல்கலைக்கழகத்தில் இவருடைய சட்ட இளங்கலை பட்டத்தை பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு இலங்கைக்கு வந்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்ட படிப்புக்காக விண்ணப்பிச்சிருக்கிறார். இங்க இவருடைய பட்டச் சான்றிதழ் 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இங்க எப்படியான ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குதுன்னு சொன்னா, இவருடைய பட்டச் சான்றிதழ்ல கையொப்பமிட்டிருக்கக்கூடிய அந்த துணைவேந்தர் இதற்கு முன்னுக்கு, அதாவது ஜூலை மாதம் 23ஆம் தேதியே பதவி விலகி இருக்கிறார். அதாவது இந்த பட்டச் சான்றிதழ் வழங்கப்படுறதுக்கு 54 நாட்களுக்கு முன்னுக்கே அந்த துணைவேந்தர் பதவி விலகி இருக்கிறார். அவருடைய கையொப்பம் தான் இந்த நாமல் ராஜபக்சவுடைய பட்டச்சான்றிதழ்ல இருந்திருக்குது. இதற்கு பிறகு இலங்கையினுடைய கொழும்பு சட்டக் கல்லூரிக்கு 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி விண்ணப்பிச்சிருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய இந்த கொழும்பு சட்டக்கல்லூரியுடைய விதிமுறைகளின் பிரகாரம் ஒருவர் சட்டக்கல்லூரியில தன்னுடைய படிப்புகளை தொடரப்போகிறார் என்று சொன்னா இவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகம் கொழும்பு சட்டக்கல்லூரியில பதிவு செய்யப்பட்டிருக்கணும். ஆனா இந்த நாமல் ராஜபக்ச பட்டம் பெற்றிருக்கக்கூடிய சிட்டி ஆஃப் லண்டன் என்று சொல்லப்படுகிற பல்கலைக்கழகம் 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி, அதாவது இந்த நாமல் ராஜபக்ச விண்ணப்பிக்கும் போது இலங்கை சட்டக்கல்லூரியில பதிவு செய்யப்படல. இருந்தாலும் இவருக்கு ஒரே நாள்ல அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்குது. அதை விட இவர் பெற்றுக்கொண்டது 3ஆம் வகுப்பு சட்டப்பட்டம் என்றும் அதுல இருந்து ஒருவர் வழக்கறிஞர் படிப்பை தொடர முடியாது, ஆனா நாமல் ராஜபக்ச தொடர்ந்திருக்கிறார் என்று சொல்லி இப்ப பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பும் போது இதற்கான சகல பதில்களுமே வருகிற 21ஆம் தேதி, அதாவது இன்னும் 2 நாட்கள்ல அந்த நுகேகொட பேரணியில வைத்து வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்ல போகிறார், எப்படி இந்த விடயங்கள் சமாளிக்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏனென்று சொன்னா இன்றைக்கு இந்த நாமல் ராஜபக்சவுடைய பல குற்ற பக்கங்கள் வெளியில வந்திருக்குது. அதுல முதலாவது, இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுகிற இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களோட நாமல் ராஜபக்சவுக்கு தொடர்புகள் இருக்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதாக இலங்கையினுடைய பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, அண்மையில இந்த இந்தோனேசியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட இந்த பாதாள உலக குழு குற்றவாளி பெக்கோ சமனுடைய தொலைபேசியிலிருந்து 2 தொடர்பிலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது மகேஷ் சார் ராஜபக்ச, நாமல் சார் என்று சொல்லப்படுகிற 2 தொடர்பிலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு பின்னணியில நாமல் ராஜபக்ச மேல பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் போது இப்ப 2 நாட்களுக்கு முன்னுக்கு இந்த பெக்கோ சமன் மட்டுமில்லை, இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த இசாரா செவந்திக்கு பின்னுக்கும் இலங்கையினுடைய பல அரசியல் தலைமைகளுக்கு தொடர்பு இருக்குது. அந்த விடயங்களும் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கிறதாக இந்த ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தவர். இப்படி இருக்கீங்க இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, இந்த பாதாள உலக குழு குற்றவாளிகளோட இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்சவுக்கு தொடர்பு இருக்குது, அதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லியும் இதற்கான அடுத்த கட்ட விசாரணைகள் இப்ப ஆரம்பிக்கப்பட போகுது, இதுல இருந்து பல உண்மைகள் வெளிவர காத்திருக்குது என்று சொல்லி நாடாளுமன்றத்தில் வைத்து பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் ஏனென்று சொன்னா, அண்மை காலமாக இந்த நாமல் ராஜபக்சவோடையும் மஹிந்த ராஜபக்சவோடையும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த பெக்கோ சமன், கெஹல்பத்ர பத்மே, மதுகம ஷஹான் என்று சொல்லி இந்த அனைத்து பிரதான குற்றவாளிகளுமே புகைப்படம் எடுத்திருந்தவர்கள். இது ஒரு சந்தர்ப்பத்தில் எடுக்கப்படல, பல சந்தர்ப்பத்தில் மிக நெருக்கமாக எடுக்கப்பட்டிருக்குது. இந்த சகல புகைப்படங்களுமே சமூக வலைதளத்துல வந்து இவர்களுக்கு இடையில ஏதோ தொடர்பு இருக்குது, இது எல்லாமே திட்டமிட்ட சதி என்று குற்றம் சாட்டப்படைக்க இன்றைக்கு அந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில எப்படியான சதிச்செயல்கள் எல்லாம் திட்டமிடப்பட்டிருக்குதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இப்ப மிகுந்த பரபரப்பாக மாறி இருக்கக்கூடிய இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் என்றது இந்த நாமல் ராஜபக்சவ ஜனாதிபதி ஆக்குறதுக்கான சதிச்செயல் என்று சொல்லி ராஜாங்கன சாத்த ரதன தேரர் குற்றம் சுமத்தி இருக்கிறார். எப்படி என்றா, இந்த நாமல் ராஜபக்ச என்றவர் ஒரு திருடர். அவருடைய கையில மீளவும் இந்த நாட்டை கொடுக்கறதுக்காகத்தான் இப்ப ஒரு சுய லாப அரசியலுக்காகத்தான் இந்த மத பிரச்சனை தோற்றுவிக்கப்பட்டிருக்குது. அதுல ஆரம்ப கட்டம் தான் இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் என்று சொல்லி இவர் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இதுக்கு பின்னணியில முழுக்க முழுக்க ராஜபக்ச குடும்பங்கள் தான் இருக்குது என்று சொல்லி சந்தேகிக்கப்பட இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவால் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது இவ்வளவு நாளுமே அமைதியாக இருந்திருக்கக்கூடிய தங்கால இல்லத்தில் இருந்திருக்கக்கூடிய இந்த மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, வருகிற 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நுகேகொடையில நடைபெற போகிற இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பேரணியில நானும் நேரடியாகவே கலந்து கொள்ள போறேன், இதுதான் சரியான தருணம் என்று சொல்லி இந்த மஹிந்த ராஜபக்ச ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே இவ்வளவு நாளும் நாங்கள் சந்தேகத்தின் பேர் வழியில பார்த்ததாவது இந்த பிரச்சனைகள் வேணுமென்றே தோற்றுவிக்கப்படலாமா என்று சொல்லி சந்தேகிச்ச விடயம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபணமாகி கொண்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த நுகேகொட பேரணியில நாங்கள் கலந்து கொள்ள போறதில்லை என்று சொல்லி பல எதிர்க்கட்சிகள் அறிக்கை வெளியிட்டிருக்குது. என்ன நடக்க போகுது, இந்த பேரணி ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்துக்கு எப்படியான சவால்களை ஏற்படுத்த போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கேதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணை தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மிக முக்கியமான ஒரு விடயத்தை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, 2019ஆம் ஆண்டு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தா பிறகு இந்த விசாரணையினுடைய மிக முக்கியமான பக்கங்கள் அளிக்கப்பட்டிருக்குது. அவை கிழித்தறியப்பட்டிருக்குது, இல்லாமல் செய்யப்பட்டிருக்குது. ஆனா அதுல இருந்த முக்கியமான தரவுகள் எதுவுமே இப்ப எங்கள்கிட்ட இல்லை. இதால நாங்கள் ஒரு புதிய விசாரணையை ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதியில இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணை விசாரித்துக் கொண்டிருந்த 500க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இடமாற்றப்பட்டவர்கள் என்றும் அதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்திருக்கக்கூடிய இந்த ஷானி அபேசகர போன்ற அதிகாரிகள் சிறை வைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டவர்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு விடயத்தையும் வெளியிட்டிருக்கிறார். இப்படி இந்த முக்கியமான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறதால குற்றவாளிகள் தாங்கள் தப்பித்துக் கொண்டோம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா கூடிய விரைவில் அவர்கள் தண்டனைக்குட்படுத்தப்படுவார்கள். அதுல முதலாவது கட்டமாக கொழும்பில் இடம்பெற்ற இந்த 11 tamil மாணவர்கள் கடத்தல் விவகாரத்துல ஒரு கடற்படை அதிகாரி கைது செய்யப்பட போகிறார். அதற்கான விசாரணைகள் இப்ப இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்குது என்றும் சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கதான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு படுகொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது பிரான்ஸ்ல இருந்த திருமணத்துக்காக யாழ்ப்பாணம் வந்திருக்கக்கூடிய 29 வயதான இளைஞன் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குதுன்னா, யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த இப்ப பிரான்ஸ்ல வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய 29 வயதான ராஜகுலேந்திரன் பிருந்தன் என்று சொல்லப்படுகிற இளைஞன் தன்னுடைய திருமண நிகழ்வுகளுக்காக இலங்கைக்கு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நேரத்தில் நேற்றைய தினம் இரவு 12 மணி அளவில் அவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்குது. அதற்கு பிறகு அவர் வீட்டிலிருந்து வெளியேறி வேறு ஒரு இடத்துக்கு சென்றிருக்கிறார். அங்க வைத்து ஒரு இனம் தெரியாத கும்பலால் இவர் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் பயணித்திருக்கக்கூடிய காணொலி, அந்த கும்பல் பயணித்திருக்கக்கூடிய காணொலி என்று சொல்லி சகல சிசிடிவி காணொலிகளும் இலங்கையினுடைய போலீஸ் தரப்புக்கு கிடைக்க பெற்றிருக்குது. இருந்தாலும் அந்த குற்றவாளிகள் இன்னமும் கைது செய்யப்படல. அதே நேரம் இந்த படுகொலைக்கான காரணமும் இன்னும் வெளியாகல. உண்மையிலேயே மிக மிக அச்சுறுத்தக்கூடிய விடயம் இப்ப தமிழர் பகுதியில் அரங்கேறக்கூடிய இந்த கொலை சம்பவங்கள், அதுலயும் இந்த வாள்வெட்டு சம்பவங்கள். பல பேர் கூலி கொலையாளிகளாக தமிழர் பகுதியிலே மாறியிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக பல சம்பவங்கள் அரங்கேற வழிகிட்டு இருக்குது. இதை தடுக்கிறதுக்காக புதிய படைப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த சம்பவங்கள் எல்லாமே தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்குது. இது தொடர்பில் அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேணும், இதை முற்றுமுழுதான ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும், அதுவும் தமிழர் பகுதியில் இதை நாங்கள் இடைநிறுத்தணும் என்று சொன்னா எப்படியான புதிய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேணும், இந்த தண்டனைகள்ல என்ன மாற்றங்கள் கொண்டு வர வேணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.